இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு இன்னொரு பெரிய மைனஸ் பாயிண்ட் அப்படின்னு சொன்னோம்னா, குரு சாபம் பெற்ற நட்சத்திரமாக இந்த மிருகசீரிஷ நட்சத்திரம் அப்படிங்கிறது சொல்லப்படுகிறது. இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறக்கும் பொழுது இந்த செவ்வாய் நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால அந்த குழந்தை ஜனனமாகி அந்த செவ்வாய் திசை முடிந்து ராகு திசை ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டங்கள்ல இரத்த தொடர்பு அப்படின்னு சொல்லக்கூடிய அவர்களுடைய ரிலேஷன்ஸ் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்த நபர்களுக்கு ஏற்படுகிறது. நிறைய முன்கோபம் அப்படிங்கிறது இந்த மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களிடம் இருக்கும். டக்குன்னு பேசி விடுவாங்க. பேசுறதுனால என்ன ஆகும், வர வேண்டிய நல்ல வாய்ப்புகள், இப்போ யாராவது ஒரு நபர் நம்மகிட்ட ஒரு நல்ல விஷயத்தையோ ஒரு பொறுப்பையோ ஒரு ஆதாயத்தையோ ஒரு லாபத்தையோ கொண்டு வரக்கூடிய நபரா இருப்பார். என்ன இவங்க நம்மளை இப்படி ஒரு மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்றாங்களே, நம்ம எதுக்கு இவருக்கு இவ்வளவு லாபத்தையும் இவ்வளவு ஆதாயத்தையும் கொடுக்கணும்னு பின்னாடி போய் விடுவார். பெற்றோர் பாசத்துக்காக அதிகம் இயங்கக்கூடிய நபர்கள் வாழ்க்கை துணைவரை தேடும் பொழுது இவர்கள் கோட்டை விட்டு விடுகிறார்கள். எப்படா இவர் மாட்டுவாரு அப்படின்னு ஆப்போசிட்காரங்க இவங்க லைஃப் பார்ட்னர் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. டக்குன்னு இந்த மிதுனத்தில் பிறந்த ஆணோ அல்லது மிதுனம் மிருகசீஷத்தில் பிறந்த பெண்ணோ ஏதோ ஒரு வார்த்தையை பேசிடுவாங்க. அந்த ஒரு வார்த்தையை பிடிச்சிக்கிட்டே இவர்களுடைய லைஃப் பார்ட்னர் இவர்களை போட்டு நன்றாக நசுக்கி விடுகிறார்கள். இப்போ அந்த இருபத்தி மூணு வயசுல இருந்து முப்பத்தொன்பது வயசு வரைக்கும் காதல், திருமணம், பொருளாதாரம், கடன் போன்ற ஏதாவது ஒரு விஷயத்தில் இவர்களை அவமானப்பட வைக்கிறது. இவர் இங்க பாக்கியாதிபதியா வராரு, இவர் ரொம்பவும் நல்லவர், என்னை தூக்கி விட போறாரு, என் பிரச்சனை, கடன், நோய் நொடி, எதிரி, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ் இதெல்லாம் தீர்ந்துருச்சு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. சனி தசை ஆரம்பிச்சிருக்கோம், ஓட்டி லேது சனி தசை ஒண்ணு பீஸ் பீஸா ஆக்கி விட்டுரும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த காணொலியில் நாம் எடுத்திருப்பது மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு உண்டான பலன் என்ன, அவர்களுடைய அமைப்பு என்ன. இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு மான் தலை அப்படிங்கிறது தான் இவர்களுக்கு அந்த ஒரு மிருகமாக கொடுக்கப்பட்டுள்ளது. இது செவ்வாய் என்ற கிரகத்தின் நட்சத்திரம். ரிஷப ராசியிலும் மிதுன ராசியிலும் இந்த மிருகசீரிஷ நட்சத்திரம் என்பது இடம்பெறும். செவ்வாயுடைய நட்சத்திரம் அப்படின்னாவே ஒரு வேகம், ஒரு கோபம், ஒரு துணிச்சல், ஒரு துணிகரமான செயல்கள், பராக்கிரமம், போர் வீரர்கள். அதாவது இப்ப இந்த காலத்துல எல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா நிறைய இந்த போலீஸ் ஆபீசர்ஸ், மிலிட்ரி ஆபீசர்ஸ் இவர்களை வந்து சொல்லலாம். மதிநுட்பம் உள்ளவர்கள், எடுத்த காரியத்தில் வெற்றி அப்படிங்கிறது வந்து இவர்களிடம் காணப்படும். இவர்கள்ட்ட நிறைய அந்த முகத்துல மார்பிள் எல்லாம் பார்த்தோம்னா உடல்ல மச்சங்கள் அதிகம் இருக்கும். இதுதான் இவர்களுடைய அங்க லட்சணங்கள். இந்த ரிஷபராசியில் வரும் பொழுது இவர்கள் எப்பொழுதும் ஒரு லக்ஸுரி லக்ஸரியாகவும் ஒரு ஃபேண்டசியாகவும் ஒரு உல்லாச பிரியர்களாகவும் அழகு உணர்வு அதிகம், ஆசா பாசங்கள் அதிகம் உள்ளவர்களுமாக இருப்பார்கள். மிதுனத்தில் வரும் பொழுது ரொம்பவும் கால்குலேட்டிவ் பர்சன்ஸாக, ரிசர்ச் செய்பவர்களாக, பிளானிங் வியூகம் செய்பவர்களாக, ரொம்பவும் வேகமாக செயல்படக்கூடிய நபர்களாக, ரொம்பவும் தத்துவம் விவேகம் போன்ற விஷயங்கள் மேல் அதிகமான ஈடுபாடு உள்ளவர்கள். பொதுவாகவே இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த அநீதியை தட்டி கேட்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். செல்லும் பாதையில் எப்பொழுதும் ஒரு முன்னேற்றம், தடைகளை தகர்த்தெறிவது. இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு இன்னொரு பெரிய மைனஸ் பாயிண்ட் அப்படின்னு சொன்னோம்னா, குரு சாபம் பெற்ற நட்சத்திரமாக இந்த மிருகசீரிஷ நட்சத்திரம் அப்படிங்கிறது சொல்லப்படுகிறது. அப்போ இவர்களுக்கு கலைகள்ல அதிகமான தேர்ச்சி, கலைகள் மேல் அதிக ஈடுபாடு அப்படிங்கிறது ஏற்படுது. ஏன்னா கலைகள் மேல ஈடுபாடுன்னு வரும் பொழுதுதானே இவர்களுக்கு அந்த குரு சாபம் அப்படிங்கிறது ஏற்படும். அதாவது இவர்கள் எந்த ஒரு குருவிடம் வித்தையை கற்றுக்கொண்டார்களோ அந்த குருவின் பகை உணர்ச்சி அப்படிங்கிறது கூட இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்த நிறைய நபர்களுக்கு ஏற்படுகிறது. அழகு சார்ந்த நபர்கள், உணர்வு சார்ந்த நபர்கள் எல்லாம் இந்த ரிஷபராசியில் வருகிறார்கள். அறிவு சார்ந்த நபர்கள், மேலும் இந்த பினான்சியல் தொடர்புகள் சார்ந்த நபர்கள் எல்லாம் இந்த மிதுன ராசியில் வருகிறார்கள். அழகு சார்ந்த ரிஷபராசியில் வரக்கூடிய நபர்கள் குடும்ப வாழ்வு, லவ் லைஃப் போன்ற விஷயத்துல ஏதாவது ஒன்றில் மாட்டிக்கொள்கிறார்கள். அறிவு சார்ந்த நபர்களாக வந்தாலும், அதாவது மிதுன ராசியில் வந்தாலும் அவர்களும் குடும்பம், பணம் பட்டுவாடா, கொடுக்கல் வாங்கல், இடம் பூமி சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு விஷயத்தில் நடு வயதில் கண்டிப்பாக இவர்கள் மாட்டிக்கொள்கிறார்கள். இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறக்கும் பொழுது இந்த செவ்வாய் நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால அந்த குழந்தை ஜனனமாகி அந்த செவ்வாய் திசை முடிந்து ராகு திசை ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டங்கள்ல இரத்த தொடர்பு அப்படின்னு சொல்லக்கூடிய அவர்களுடைய ரிலேஷன்ஸ்குள்ள ஏதாவது ஒரு சின்ன கலகம், ஒரு சின்ன பிரச்சனை, அதனால் ஊரை விட்டு வேற ஊருக்கு வர வேண்டிய சூழ்நிலை அப்படிங்கிறது நிறைய இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்த நபர்களுக்கு ஏற்படுகிறது. அதாவது சின்ன வயதில் நான் சொல்கிறேன். இவர்களுக்கு இந்த கலைகள் மேல் நாட்டம் அப்படிங்கிறதுனால கடவுள் நம்பிக்கை அதிகமாக இவர்களிடம் காணப்படும். அன்பாக நடத்துவது, மரியாதையை கொடுத்து மரியாதையை பெற்றுக்கொள்வது, ரொம்பவும் டீப்பாக யோசிப்பது. ரிஷபமாக இருந்தால் அழகு கலைகளால் அதிக ஆதாயம் பெறுவது, மிதுனமாக இருந்தால் பயணம் தொடர்புகளால் அதிகமான ஆதாயம் பெறுவது, குடும்பத்தில் அதிகமாக நொந்து போகக்கூடிய நபர்களாக நாம் இவர்களை எடுத்துக்கொள்ளலாம். அதன் காரணம் என்னன்னா, இவர்களுக்கு அந்த குரு திசை அப்படிங்கிறது இவர்களுக்கு ஒரு ரோலர் கோஸ்டர் திசையாக வருகிறது. நிறைய முன்கோபம் அப்படிங்கிறது இந்த மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களிடம் இருக்கும். டக்குன்னு பேசி விடுவாங்க. பேசுறதுனால என்ன ஆகும், வர வேண்டிய நல்ல வாய்ப்புகள், இப்போ யாராவது ஒரு நபர் நம்மகிட்ட ஒரு நல்ல விஷயத்தையோ ஒரு பொறுப்பையோ ஒரு ஆதாயத்தையோ ஒரு லாபத்தையோ கொண்டு வரக்கூடிய நபரா இருப்பார். என்ன இவங்க நம்மளை இப்படி ஒரு மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்றாங்களே, நம்ம எதுக்கு இவருக்கு இவ்வளவு லாபத்தையும் இவ்வளவு ஆதாயத்தையும் கொடுக்கணும்னு பின்னாடி போய் விடுவார். அப்படின்னா என்ன ஆகும், இவர்களுக்கு வர வேண்டிய நல்ல வாய்ப்புகளையும் நல்ல வருமானங்களையும் இவர்களே வேண்டாங்கிறத டைரக்டாவே சொல்லி விடுகிறார். இதற்கு ஒரு தீர்வு அப்படின்னா என்னன்னு அதற்கப்புறம் இவர்களே உட்கார்ந்து யோசிப்பார்கள். ஓ, நம்மளை தேடி வந்த வாய்ப்பை நம்ம தான் கோட்டை விட்டோமா? ஆனா அதை வெளியில் சொல்ல மாட்டார்கள். இவர்களுடைய மனதுக்குள் அது ஓடிக்கொண்டே இருக்கு. இதுக்கு சொல்யூஷனே கிடையாது. பயிற்சி முயற்சியில் பின்னாளில் பின் வயதில் குறிப்பா ஒரு நேரத்துல நம்ம கையில பணம் இல்லை அப்படிங்கும் பொழுது, ச்சே அன்னைக்கு அந்த நபர்கிட்டயோ அந்த கிளைண்ட்கிட்டயோ அல்ல அந்த கஸ்டமர்கிட்டயோ நம்ம கொஞ்சம் சாஃப்டா பேசியிருந்தோம்னா அந்த ஒரு வருமானம்ங்கிறது நம்மகிட்ட இப்போ இருந்திருக்குமே அப்படின்னு இவர்களாகவே பின்னாடி ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணி இவர்களையே இவர்களை தேத்தி கொள்வது, இவர்களை திருத்தி கொள்வதுதான் இதற்குண்டான சொல்யூஷன். இதெல்லாம் நான் அனுபவத்தில் அதிகமாக பார்த்தது. ஆனால் தலைமை தாங்கக்கூடிய பொறுப்பு, பலரை வழி நடத்தக்கூடிய பொறுப்பு, யூனிஃபார்ம்டு சர்வீசஸ், கவர்மெண்ட் ஜாப்ஸ்லாம் இவர்களை நாம் பார்க்கலாம். உடல் உஷ்ணம், அந்த உஷ்ணத்தின் வெளிப்பாடு கூட இவர்களுக்கு கோபமாக வரும். உணர்ச்சி மேலோங்குவது, எமோஷ்னல் ஆகுவது, அழுவதாக இருந்தாலும் ரொம்பவும் எமோஷ்னலாக அழுகக்கூடிய நபர்கள்லாம் இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் வருவார்கள். தமிழ் பற்று, மொழி பற்று, தாய்ப்பற்று, இனப்பற்று, இது எல்லாமே இவர்கள் வெளிநாட்டில் போய் நின்னா கூட தாய்நாடு தாய்மொழி பெருமைகள் எல்லாம் பேசிக்கொண்டே இருக்கக்கூடிய நபர்கள் இவர்கள் தான். கலைகள், பாடல், கலைத்துறையில் சாதிக்கக்கூடிய நபர்கள், பெற்றோர் பாசத்துக்காக அதிகம் இயங்கக்கூடிய நபர்கள். வாழ்க்கை துணைவரை தேடும் பொழுது இவர்கள் கோட்டை விட்டு விடுகிறார்கள். ரிஷபத்துல பிறந்த மிருகசீரிஷ நட்சத்திரமாக இருந்தால் இவர்களுக்கு வாழ்க்கை துணைவரை குறிகாட்டக்கூடிய அந்த ஏழாம் வீட்டு அதிபதியான செவ்வாய் சனியின் வீட்டில் உச்சம் பெறுகிறார். அது ஒன்பதாம் வீடாக வருகிறது, அது பாதகஸ்தானமாக வருகிறது. நிறைய பேர் செகண்ட் மேரேஜ் ரிஷபராசியில் பிறந்த நபர்களுக்கு வருகிறது. அதுவும் இவர்கள் வேலை செய்யக்கூடிய இடத்தில் வாழ்வை இழந்த நபர் அல்லது வாழ்வை துளைத்த நபர், அதாவது ஒண்ணு டைவர்சியா இருக்கணும், இல்லைன்னா வந்து செப்பரேட்டட் பர்சனா இருக்கணும். இதை எப்படி சொல்றோம் அப்படின்னா, ரிஷபத்துக்கு ஏழாம் அதிபதி பத்தாம் வீட்டில், அதாவது மேஷத்திலிருந்து பார்க்கும் பொழுது பத்தாம் வீட்டில் உச்சம். பத்தாம் இடம்ங்கிறது நம்மளுடைய ஜாப், உழைப்பு, அது சனியின் வீடுங்கிறதுனால கடினமான உடல் உழைப்பை வெளிப்படுத்தக்கூடிய இடத்தில் இவருக்கு செகண்ட் கனெக்ஷனோ அல்லது செகண்ட் ஹஸ்பண்டோ அல்லது செகண்ட் ஒய்ஃபோ கிடைக்கிறது. அதில் இவர்கள் கொஞ்சம் தங்களை தேற்றிக் கொள்கிறார்கள். ஒருவேளை மிதுனத்தில் பிறந்த நபராக இருந்தா இவர் தான் ரொம்ப துடுக்குத்தனமா இருப்பாரு. இங்க ஏழாம் அதிபதி குரு இவருக்கு பாதகாதிபதியாச்சா, எப்படா இவர் மாட்டுவாரு அப்படின்னு ஆப்போசிட்காரங்க இவங்க லைஃப் பார்ட்னர் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. டக்குன்னு இந்த மிதுனத்தில் பிறந்த ஆணோ அல்லது மிதுனம் மிருகசீஷத்தில் பிறந்த பெண்ணோ ஏதோ ஒரு வார்த்தையை பேசிடுவாங்க. அந்த ஒரு வார்த்தையை பிடிச்சிக்கிட்டே இவர்களுடைய லைஃப் பார்ட்னர் இவர்களை போட்டு நன்றாக நசுக்கி விடுகிறார்கள். இதனால கூட நிறைய பேருக்கு family life, marriage life disturb ஆகும். மிருகசீஷ நட்சத்திரத்துல பிறந்த நபருக்கு ஐந்து வயதுல ஆவரேஜா சொல்றேன், ராகு தசை அப்படிங்கிறது இவர்களுக்கு ஆரம்பிக்கும். ஏன்னா இவர்கள் பிறக்கும் பொழுது செவ்வாய் திசையில் பிறக்கிறார்கள். ராகு தசைங்கிறது இவர்களுக்கு ஒரு ரோலர் கோஸ்டர் ரைடு தான். இதுல வந்து ஜனனகால ஜாதகத்தில் குறிப்பாக மூணு ஆறு பத்து பதினொன்னாம் இடங்களில் ராகு இருந்தால் மட்டும்தான் நல்லது பண்ணும். இல்லைன்னா சுபகிரகத்தின் சேர்க்கை இருக்கணும், இல்ல சுபகிரகங்களால் பார்க்கப்படணும். இல்லைன்னா கண்டிப்பா கல்வியில் தடை, வெளியில சொல்லிக்க முடியாத பழக்க வழக்கங்கள், அதுக்கப்புறம் இவங்க செஞ்ச தப்புக்காக இவங்க அப்பா அம்மா வந்து மன்னிப்பு கேட்பது, நிறைய இடத்துல போலீஸ் ஸ்டேஷன், லீகல் இல்லீகல் ப்ராப்ளம்லாம் இவங்க அப்பா அம்மா போய் சாரி கேட்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. இவங்களுக்கு நம்ம தப்பு பண்றோம், இது ஒரு கெட்ட பழக்கம், நம்ம இதுக்கு அடிக்ட் ஆகிறோம்னு தெரியாமலே பயணிப்பது. ஏனென்றால் இவர்களை நெகட்டிவாக தூண்டக்கூடிய கிரகம் இந்த ராகு. சரி, இந்த ராகு விட்டுருச்சு, கிட்டத்தட்ட ஒரு இருபது வயசுல இந்த ராகு விடுது, இருபத்தி மூணு வயசுல இவர்களுக்கு குரு தசை ஆரம்பிக்குது. இதுவாவது இவர்களுக்கு ஏதாவது நல்லது செய்யுமான்னு தேடி பார்த்தா குரு இவர்களுக்கு அஷ்டமாதிபதியாகவும் மிதுனத்தில் பிறந்திருந்தால் பாதகாதிபதியாகவும் வருகிறது. அப்போ அந்த இருபத்தி மூணு வயசுல இருந்து முப்பத்தொன்பது வயசு வரைக்கும் காதல், திருமணம், பொருளாதாரம், கடன் போன்ற ஏதாவது ஒரு விஷயத்தில் இவர்களை அவமானப்பட வைக்கிறது. இந்த குரு தசையில புதன் புக்தி, சுக்கிர புக்தி, இந்த இரண்டு புக்திகள் லக்னத்தை பொறுத்து அனுகூலமாக அமைகிறது. அந்த குருதசை ராகு புக்தி, குருதசை சூரிய புக்தி, குருதசை சந்திர புக்தி, ஒருவேளை தேய்பிறை சந்திரனாக இருந்தால் நிறைய தோல்விகளையும் அவமானங்களையும் இவர்கள் சந்தித்து விடுகிறார்கள். கிட்டத்தட்ட இவர்களுக்கு ஒரு முப்பத்தெட்டு முப்பத்தொன்பது வயசு ஆயிடுச்சு. சரிப்பா, அடுத்து எனக்கு சனி தசை வரப்போகுது. ரிஷபத்துக்கு சனி ஒன்பதுக்கும் பத்துக்கும் அதிபதி. இந்த பக்கம் மிதுனத்துக்கு பார்த்தோம்னா ராசியாதிபதி புதனுக்கு சனி நட்பு கிரகம். இவர் இங்க பாக்கியாதிபதியா வராரு. இவர் எனக்கு ரொம்பவும் நல்லவர், என்னை தூக்கி விட போறாரு, என் பிரச்சனை, கடன், நோய் நொடி, எதிரி, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ் இதெல்லாம் தீர்ந்துருந்துச்சு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. சனி தசை ஆரம்பிச்சிருக்கோம், ஓட்டி லேது, ஒண்ணுமே நடக்கலப்பா தம்பி, முதல்ல இருந்த குருதசையே பரவாயில்லையாட்டிருக்கு, சனி ஒண்ணுமே ஒர்க் அவுட் ஆகலையே, ஏன் ஒர்க் அவுட் ஆகல அப்படிங்கிறது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டினாகத்தான் இருக்கும். இப்போ ரொம்பவும் தெளிவான ஒரு அஸ்ட்ராலஜரை போய் பார்க்கும் பொழுது ஒரு ரெண்டே ரெண்டு பாயிண்ட் சொல்லுவாரு. தம்பி, மிதுன ராசியில நீ வந்து மிருகசீரிஷத்துல பிறந்தாலும், ரிஷபத்துல நீ மிதுன மிருகசீரிஷத்துல பிறந்தாலும், பிறக்கும் போது செவ்வாய் திசையா பிறந்திருக்கிறப்பா உனக்கு சனி திசை நான்காவது திசையாக வருகிறது. நான்காவது திசையாக வரும்பொழுது இது கால பகை அப்படின்னா அப்படின்னா மாரகத்துக்கு நிகரான கண்டத்தை கொடுக்கும். இதையும் தவிர உனக்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரமா வரக்கூடிய வைநாசிகம் அப்படிங்கிறது உத்தரட்டாதியில வருது. அதுவே சனியின் அமைப்பு தான். இப்போ உன்கிட்ட வேலை பார்க்கிற நபர்கள் மூலமாகவும் உனக்கு பிரச்சனை வரும், நீ வேலை செய்யற இடத்துலயும் உனக்கு பிரச்சனை வரும். ஒரே வார்த்தையில சொல்லணும்னா சனி திசை ஒண்ணு பீஸ் பீஸா ஆக்கி விட்டுரும். எப்பதான்ப்பா எனக்கு வாழ்க்கையில ஏதாவது தேருமா தேராதா அப்படின்னா பின் வாழ்வில் புதன் திசையில் இவர்கள் ஒரு நல்ல ஏற்றத்தை அடைவார்கள் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அது வரைக்கும் நிறைய அடி வாங்கி அடி வாங்கி அடி வாங்கி தெளிவாகி விடுவார்கள். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஜனனகால ஜாதகத்தின் அமைப்பை பொறுத்து நிறைய அந்த நடு வயதில் ஓரளவுக்கு சேஃப்டியாக வைத்துக்கொண்டு சேஃப்டி செய்து கொண்டு பின் வாழ்வில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் சாதுரியமாக சமாளிக்கக்கூடிய நபர்களும் மிதுன ராசியில் இருக்கிறார்கள், ரிஷபத்திலும் இருக்கிறார்கள். இவர்களுடைய மைனஸ் பாயிண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தன் கோபத்தால், தனது வார்த்தைகளால், தனது செயல்களால் தங்களுக்கு வரக்கூடிய நல்ல வாய்ப்பை இவர்கள் இழந்து விடுகிறார்கள். திரும்பவும் அந்த வாய்ப்பு வருமா என்று ஏங்குகிறார்கள், ஆனால் வெளியே சொல்வதில்லை. டாமினேஷன் அப்படிங்கிறது இவர்களிடம் இருந்து கொண்டே இருக்கும். They have to avoid this. காதலுக்காக ஏங்குகிறார்கள், ஆனால் இவர்கள் காதலிக்கப்படுவதில்லை அப்படின்னு சொல்றதுதான் நிதர்சனமான உண்மை. ரிஷபத்தில் இருக்கும் பொழுது ஓரளவுக்கு கொஞ்சம் சாஃப்டாக இருக்கக்கூடிய நபர்களாகவும், இவர்களை அடக்கி ஆள்பவர்களாக, இன்னும் கொலோக்கியலா சொன்னா இவர்களை ஏறி மிதிக்கக்கூடிய ஒரு லைஃப் பார்ட்னர் இவர்களுக்கு வருகிறார்கள். மிதுன ராசியில் இருக்கும் பொழுது இந்த அடக்கிறது ஏறி மிதிக்கிறதெல்லாம் இல்லாம அதை விட பத்து மடங்கு டாப்பா டீசெண்டா இவர்களை அவமானப்படுத்தி விடுறாங்க. அந்த அவமானம் வந்து இதை விட ஒரு பெரிய கரண்ட். ஸோ இவர்களுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு அமைப்புக்கு நடுவே எப்படி வெற்றிகரமாக வாழ்கிறார்கள் அப்படிங்கிறது அவர்களுடைய அந்த குரு திசை தான் இவர்களுடைய வாழ்வை நிர்ணயம் செய்கிறது. ஒருவேளை குரு சுபபலம் பெற்றிருந்தால் இதனுடைய பிளஸ் பாயிண்ட்ஸ் இவர்களிடம் அதிகமாக காணப்படும். இந்த மிதுனராசிக்காரர்களுக்கு இயல்பாகவே இடம் வாங்கணும், பூமி வாங்கணும். ஏன்னா இந்த ராசியாதிபதி நட்சத்திராதிபதி செவ்வாய்ங்கிறதுனால இந்த இடம் பூமி சேர்ப்பதன் மேல் ஒரு அலாதியான பிரியம் உண்டு. ஓரளவுக்கு வெற்றிகரமா இவர்கள் பூமிகள் சேர்ப்பார்கள் பின் வாழ்வில். ஒருவேளை மிருகசீரிஷம் ஒன்னாம் பாதத்தில் பிறந்திருந்தால் நவாம்சத்தில் சந்திரன் என்ற கிரகம் சிம்மத்தில் இருக்கும். அப்போ ஒரு அதிகாரம், ஒரு ஈகோ எப்பொழுதுமே முன்னுக்கு வர வேண்டும். கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட jobs, administration jobs, H R, human resources related jobs, அரசாங்கம் தொடர்பு, உயர்நிலையெல்லாம் பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புங்கிறது இவர்களுக்கு இருக்கும். மிருகசீரிஷம் இரண்டாம் பாதத்தில் பிறந்திருந்தால் சந்திரன் என்ற கிரகம் நவாம்சத்தில் கன்னி ராசியில் இருக்கும். அப்போ தூரதேசத்து பயணம், கற்பனா சக்தி, இந்த கற்பனா சக்தியே பிளஸ் ஆகவும் வரும், கற்பனா சக்தியே மைனஸ் ஆக வரும். ஏன்னா இவங்க இந்த மிருகசீரிஷம் ரெண்டாம் பாதம் நிற்கக்கூடிய ரிஷபத்தின் அதிபதி சுக்கிரன் இங்கு கன்னியில் நீசம் என்பதனால் நிறைய காதல் தோல்வி, அதாவது இவர்களாகவே மனதில் வைத்துக்கொண்டு ஏதோ ஒரு விதத்தில் காதல் தோல்வியை சந்திக்கக்கூடிய நபர்களாக நாம் இவர்களை பார்க்க முடியும். ஆனால் புத்திசாலித்தனம் என்பது இவர்களிடம் பிரமாதனமாக இருக்கும். கலைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நல்ல தொடர் ஒரு தேர்ச்சி, கலைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நல்ல தேர்ச்சி அப்படிங்கிறது இருக்கும். கலைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல தேர்ச்சி அப்படிங்கிறது இருக்கும். இங்கு கன்னிராசி என்பது இங்கு காலபுருஷனுக்கு ஆறாம் இடமாக வருவதனால் இவர்களை வந்து கடினமான உடல் உழைப்பை வெளிப்படுத்துபவர்களாகவும் இந்த பினான்சியல் ஆடிட்டிங், வைத்தியம் போன்ற துறைகள் எல்லாம் நாம் இவர்களை பிரதானமாக பார்க்க முடியும். ஒருவேளை மிருகசீரிஷம் மூணாம் பாதத்தில் பிறந்த நபர்களாக இருந்தால் இவர்கள் நவாம்சத்தில் சந்திரன் துலா ராசியில் அமர்ந்திருக்கும். அப்போ தனது திருப்திக்காக செலவு செய்யக்கூடிய நபர்களாகவும், கலைகளில் நல்ல தேர்ச்சி பெறக்கூடிய நபர்களாகவும், மக்களை சென்றடையக்கூடிய நபர்களாகவும், கூடுதலாக இந்த காதல் காமம் போன்ற ஈர்ப்பு அதிகம் ஏற்படக்கூடிய நபர்களாகவும், கொஞ்சம் குழப்பமும் தாமதமும் அதிகம் இருக்கக்கூடிய நபர்களாகவும், கிடைக்கக்கூடிய நிறைய சந்தர்ப்பங்களை அந்தந்த இடங்களில் விட்டுவிட்டு பிறகு அந்த சந்தர்ப்பத்துக்காக இவர்கள் தேடக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். ஒருவேளை மிருகசீரிஷம் நாலாம் பாதத்தில் பிறந்த நபர்களாக இருந்தால் சந்திரன் நவாம்சத்தில் விருச்சிக ராசியில் நிற்கிறது. அப்போ சந்திரன் வந்து அங்கு நீசம் அடைகிறதுனால் நிறைய நோய், கடன், துன்பம் போன்று வம்பு வழக்கு போன்ற ஏதாவது ஒரு விஷயம் இவர்களை வெகு நாட்கள் துரத்தி கொண்டிருக்கும். பின்வாழ்வில் தான் இவர்கள் தேறுவார்கள், பின்வாழ்வில் தான் இவர்கள் சௌரியப்படுவார்கள். இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு அதிவேகம் அப்படிங்கிறது ஒரு பெரிய பிளஸ் பாயிண்டாக இருக்கிறது. நான் ஏற்கனவே சொன்னது போல் இவர்களது வார்த்தைகளை இவர்களுக்கு மைனஸ் பாயிண்டாக வந்து விடுகிறது. ராகு திசையில் இவர்கள் நிறைய விஷயத்தை தவற விட்டு விடுகிறார்கள். ஒரு கல்வியை கூட படிக்க வேண்டிய நேரத்தில் படிக்க வேண்டிய அந்த வயதில் விட்டுவிட்டு பிறகு தங்களை தேற்றிக் கொள்வதற்கு ஒரு கௌரவமாக குரு திசையில் படித்து தான் வரவேண்டிய இலக்குக்கு இவர்கள் வந்து விடுகிறார்கள். ஆனால் கொஞ்சம் தடையும் தாமத பிறகுதான் இவர்களுக்கு அந்த ஒரு வெற்றி என்பது ஏற்படுகிறது. நான் ஏற்கனவே சொன்னது போல் உத்திரட்டாதி நட்சத்திரம் இவர்களுக்கு வைநாசிகமாக வருவதனால் இதற்குண்டான தெளிவு என்ன, தீர்வு என்ன, இந்த ராகு திசை ஒருவேளை இவர்களுக்கு நெகட்டிவாக இருந்தால் அதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் அனைத்து கிரக நிலைகளையும் அலசி ஆராய்ந்து ஒரு நல்ல ஜோதிடரிடம் நீங்கள் இதற்குண்டான ஒரு தீர்வை நீங்கள் எழுதி வாங்கி கொள்வதுதான் புத்திசாலித்தனம். இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிபதி செவ்வாய்ங்கிறதுனால இவர்கள் வெற்றியை விரும்பும் பொழுது கிளம்பும் போது அந்த பூமியை தொட்டு வழிபடுவது இவர்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்கும். அதையும் தவிர முருக வழிபாடு, கதிராமங்கலம் வனதுர்கா இவர்களுக்கு நட்சத்திர வழிபாட்டு ஸ்தலமாக வருகிறது. இந்த வழிபாடுகள் செய்யும் பொழுது இவர்களுக்கு வாழ்வில் நிறைய வெற்றி என்பது ஏற்படும். உங்களது நண்பர்களோ உறவினர்களோ மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது இந்த பதிவை நீங்கள் அவர்களுக்கு ஷேர் செய்வதன் மூலம் அவர்களுடைய ப்ளஸ் பாயிண்ட் என்ன, மைனஸ் பாயிண்ட் என்ன என்பதனை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். இவர்கள் அணிய வேண்டிய அந்த சஃபயர் வந்து ப்ளூ சஃபயர் அப்படிங்கிற ஒரு ரத்தினத்தை இவர்கள் அணிந்து கொள்ளலாம். மிதுனத்தில் பிறந்திருந்தால் கிரீன் எமரால்டுங்கிற ஒரு ஸ்டோனை அணிந்து கொள்ளலாம். மேலும் பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. Remain subscribe. Thank you friends.